ஒரு காலத்தில் இந்தியா உற்பத்தி நாடு அல்ல, இறக்குமதி என்று மட்டுமே அழைக்கப்பட்டு வந்தது. உலக நாடுகள் தயாரித்த பொருட்களை இந்தியர்கள் வாங்கும் நிலை நீண்ட காலம் நிலைத்தது. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் அந்த நிலைமையே முழுவதுமாக மாறிவிட்டது. இன்று இந்தியா தன் தேவைக்கு தானே உற்பத்தி செய்து கொள்கிறது. மேலும் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் வல்லரசாக மாறி வருகிறது. இந்த பெரிய மாற்றத்திற்கு மூல காரணம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மேக் இன் இந்தியா திட்டம். 2014இல் தொடங்கப்பட்ட மேக் இன் இந்தியா திட்டம் ஒரு சாதாரண அரசு திட்டம் அல்ல, உலகிற்கு இந்தியாவின் பவரை காட்டும் திட்டமாகும். இதன் முக்கிய நோக்கம் இந்தியாவை உலகளாவிய உற்பத்தி மையமாக மாற்றுவது, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவது, வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பது. பிரதமர் மோடி தலைமையிலான அரசு இதை நோக்கி எடுத்த முயற்சிகள் மிக சிறப்பாக செயல்பட்டன. தொழில்துறை அனுமதிகள் எளிமைப்படுத்தப்பட்டன. ஒற்றை சாளர முறையில் நிறுவன பதிவு நடைமுறைகள் விரிவாக்கப்பட்டன. Is of doing business மதிப்பெண்களில் இந்தியா 42வது இடத்திலிருந்து 63வது இடத்திற்கு உயர்ந்தது. மொத்த உற்பத்தி மதிப்பு வளர்ச்சியில் இந்தியா உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது. இன்றைய மின்னணு உலகின் அடிப்படை அரிய பூமி தாதுக்கள், மின்சார வாகனங்கள், ஸ்மார்ட் போன்கள், செயற்கைக்கோள்கள், பாதுகாப்பு உபகரணங்கள் என எல்லாவற்றிற்கும் இந்த கனிமங்கள் அவசியம். இதுவரை உலகம் முழுவதும் இந்த தாதுக்களுக்காக சீனாவையே நம்பியிருந்தது. ஆனால் மோடி அரசு இப்போது அந்த நம்பிக்கையை கடந்து இந்தியாவை தன்னிறைவு அடையச் செய்யும் நேஷனல் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் மிஷன் என்ற புதிய திட்டத்தை தொடங்கியுள்ளது. 16,300 கோடி ரூபாய் முதலீட்டில் துவங்கப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் இந்தியாவில் உள்ள அரிய கனிமங்களை கண்டறிந்து அதன் மூலம் மின்னணு பொருட்களை உருவாக்குவது ஆகும். இதனால் சீனாவை சார்ந்திருக்கும் நிலை முடிவுக்கு வரும். இது இந்தியாவின் மின்னணு உற்பத்தி துறையையும் மேக் இன் இந்தியா இயக்கத்தையும் பல மடங்கு வலுப்படுத்தும். மோடி அரசில் இந்தியா சாதித்த முக்கிய முன்னேற்றங்கள் உலகை வியக்க வைத்திருக்கிறது. கொரோனா காலத்தில் முடங்கிய நாடுகள் மீள முடியாமல் தவித்து வரும் நிலையில் இந்தியா உற்பத்தி துறையில் வெளிநாட்டு முதலீடு 85% அதிகரித்தது. 100க்கும் மேற்பட்ட புதிய தொழில்துறை பூங்காக்கள் உருவாக்கப்பட்டன. மின்சார வாகனங்கள், மைக்ரோசிப் உற்பத்தி, டிஜிட்டல் ஹார்டுவேர் ஆகிய துறைகளில் இந்தியா முன்னேறி வருகிறது. ஆப்பிள், சாம்சங், ஃபாக்ஸ்கான் போன்ற உலக பிரபல நிறுவனங்கள் இந்தியாவில் பெரிய அளவில் உற்பத்தி நிலையங்களை தொடங்கின. இந்த முன்னேற்றங்களால் லட்சக்கணக்கான இந்திய இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். மோடி அரசு ஆத்ம நிர்பர் பாரத் என்ற பாதையை தேர்ந்தெடுத்து செல்கிறது. இந்தியாவின் கனவான தன்னிறைவு இந்தியாவை நோக்கி கொண்டு செல்கிறது. Make in India, digital India, start up India போன்ற திட்டங்கள் அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து இயங்குகின்றன. இவற்றின் கூட்டு விளைவு இன்று இந்தியா உலகம் முழுவதும் உற்பத்தி சக்தி என்ற புதிய அடையாளம் பெற்றிருக்கிறது. இந்தியாவின் தொழில்துறை வளர்ச்சி இன்று ஒரு புதிய உச்சியில் உள்ளது. சீனாவின் உற்பத்தி ஆதிக்கத்தை முறியடித்து சுயமாகவே தனது கனிமங்கள், தொழில்நுட்பங்கள், ஆற்றல்கள் அனைத்தையும் உருவாக்கும் பாதையில் இந்தியா பயணிக்கிறது. இந்த பயணத்தின் துவக்கத்தை உருவாக்கிய பிரதமர் மோடியை இந்தியர்கள் கொண்டாடி வருகிறார்கள்.